அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகில் மனிதன் செய்யக்கூடிய தவறை மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக, மறைப்பதற்காக எவ்வளவு போராடி கொண்டிருக்கின்றான். ஆனால் நாளை மறுமை நாளில் ஒவ்வொருவரும் விசாரணைக்காக நிறுத்தப்படும் போது, அவனுடைய தவறுகள் வெளிப்படுத்தப்படும் போது, அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய செவிகளும் அவர்களுடைய பார்வைகளும் அவர்களுடைய தோள்களும் அவர்களுக்கு எதிராக சாட்சியம் கூறும் என்பதை இறைவன் எடுத்துரைத்து கடுமையாக கண்டிக்கக்கூடிய வசனங்கள் இதோ உங்களுக்காக. அல்லாஹ்வின் பகைவர்கள் நரகை நோக்கி திரட்டப்படும் நாளில் வகைப்படுத்தப்படுவார்கள். முடிவில் அவர்கள் அங்கே கொண்டு வந்ததும் அவர்களுக்கு எதிராக அவர்களின் செவியும் பார்வைகளும் அவர்களின் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சி கூறும். எங்களுக்கு எதிராக ஏன் சாட்சி கூறினீர்கள் என்று அவர்கள் தமது தோள்களிடம் கேட்பார்கள். ஒவ்வொரு பொருளையும் பேச செய்த அல்லாஹ்வே எங்களையும் பேசச் செய்தான். முதல் தடவை அவனே உங்களை படைத்தான், அவனிடமே திரும்ப கொண்டு வரப்பட்டுள்ளீர்கள் என்று அவை கூறும். நாளை மறுமை நாளில் இவ்வுலகில் இறைவனுக்கு எதிராக செயல்பட்ட அடியானை நரகை நோக்கி திரட்டக்கூடிய அந்த நாளில் விசாரணைக்காக நிறுத்தப்படும் போது அவனுக்கு எதிராக அவனுடைய செவிகளும் பார்வைகளும் தோள்களும் சாட்சியம் அளிக்கும் போது அவன் தன்னுடைய தோளிடம் கேட்பானாம், எனக்கு எதிராக ஏன் சாட்சி கூறினீர்கள் என்று. அதற்கு அந்த தோள் கூறுகிறது, அனைத்து பொருள்களையும் பேசச் செய்த இறைவனே எங்களையும் பேசச் செய்தான், அவனே உன்னை படைத்தான், இன்று அவனிடமே நீ கொண்டு வரப்பட்டுள்ளாய் என்று கூறுகின்றது. இவற்றை இறைவன் கூறிவிட்டு தொடர்ந்து கூறுகின்றான், உங்கள் செவியும் பார்வைகளும் உங்கள் தோள்களும் உங்களுக்கு எதிராக சாட்சியம் அளிக்காமல் இருக்க அவற்றுக்கு தெரியாமல் நீங்கள் மறைத்ததில்லை. நீங்கள் செய்தவற்றில் அதிகமானவற்றை இறைவன் அறிய மாட்டான் என்று நினைத்தீர்கள். இதுவே உங்கள் இறைவனை பற்றி உங்களது எண்ணம். அது உங்களை அழித்து விட்டது. எனவே இழப்பை அடைந்தோரில் ஆகிவிட்டீர்கள். சுபஹானல்லா. இறைவன் சொல்றான், நீ செஞ்ச விஷயத்த உன்னுடைய தவற உன்னுடைய செவிக்கோ உன்னுடைய பார்வைக்கோ உன்னுடைய தோலுக்கோ தெரியக்கூடாதுன்னு நீ என்னைக்குமே மறைச்சது கிடையாது.
ஆனா உன்னுடைய எண்ணம் எப்படி இருந்ததுன்னா, நீ செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் அறிய மாட்டான் நீ நினைச்சிட்டு இருந்த. அதுதான் உன்னுடைய எண்ணமா இருந்துச்சு. அந்த எண்ணம் தான் இன்னைக்கு உன்னை அழிச்சிருச்சுன்னு சொல்லி இறைவன் கடுமையாக கண்டிக்கக்கூடிய வசனங்கள். இதுக்கு பின்னாடி இவங்க எவ்வளவு பொறுமை காத்தாலும் எவ்வளவு காத்திருந்தாலும் இவர்களுக்கு நரகமே தங்குமிடம். இவர்கள் மீண்டும் உலகுக்கு அனுப்பி வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான வாய்ப்பை கேட்டாங்கன்னா அதற்காக இவர்கள் சிரமப்படுத்தப்படுவோர் கிடையாது. அவங்களுக்கு அந்த வாய்ப்பை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இறைவன் கடுமையாக கண்டிக்கக்கூடிய வசனங்கள். சுபஹானல்லாஹ், இறைவன் எவ்வளவு நேரடியாக கடுமையாக கண்டிக்கக்கூடிய வசனங்கள். இன்று நாம் செய்யக்கூடிய தவறை மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக எவ்வளவு போராடி மறைத்தாலும், நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அந்த தவறை நம்மை படைத்த இறைவன் கண்காணித்து கொண்டிருக்கின்றான். நாளை மறுமை நாளில் இறைவனின் முன்னால் நிறுத்தப்படும் போது, விசாரணைக்காக நிறுத்தப்படும் போது, நம்முடைய உடல் உறுப்புகளை வைத்தே நமக்கு எதிராக சாட்சியம் அளிக்க வைத்து இறைவன் நம்முடைய தவறை வெளிப்படுத்துவான். அந்த நாளுக்கு அஞ்சி, நம்மை படைத்த இறைவனுக்கு அஞ்சி, இவ்வுலகில் இறைவனும் இறைவனுடைய தூதரும் காட்டித் தந்த வழியில் பயணித்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.